வணக்கம் சொந்தங்களே, இன்றைய தினமும் கூட முக்கியமான ஒரு விடயத்தோடு உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். இலங்கையிலே பல முக்கியமான விடயங்கள் கடந்த வாரம் பூராகவும் இடம்பெற்றிருந்தது. இன்றைய தினத்தினை பொறுத்தவரை அந்த வாரம் இடம்பெற்ற ஒரு கொலை தாக்குதல் சம்பந்தமாக முக்கிய பல விடயங்களை இன்றைய தினம் இலங்கை போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கணேமுல்ல சஞ்சீவினை கொலை செய்த அந்த பெண், உதவிய பெண் தொடர்பாக மேலதிக விவரங்களை போலீசார் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். அந்த பெண் தொடர்பான புகைப்படங்களை இப்பொழுது ஊடகங்களிலே வெளியிட்டிருக்கின்றார்கள். அவரினை கைது செய்வதற்கு உதவி செய்கின்றவர்களுக்கு போலீசாரினால் சன்மானம் வழங்கப்படும் என்றும் இப்பொழுது போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். செவ்வந்தி எனப்படுகின்ற அந்த பெண் சட்டத்தரணி போன்று மாறு வேடமிட்டு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திலே வருகை தந்து ஆயுதத்தினை வழங்கியிருக்கின்றார். எனவே அவரினை உடனடியாக கைது செய்யுமாறு அழுத்தங்கள் வந்திருக்கின்றது. இந்த கொலை தொடர்பாக பல்வேறு கோணங்களிலே இப்பொழுது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதுவரை எட்டு பேர் சந்தேக நபர்களாக அடையாளமிடப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது மிக முக்கியமான சந்தேக நபராக அந்த செவ்வந்தி எனப்படுகின்ற பெண்ணினை தேடி இப்பொழுது போலீசார் வலை வீசி இருக்கின்றார்கள். அவரினை கைது செய்ய உதவுகின்றவர்களுக்கு போலீஸ் சன்மானம் வழங்கப்படும் என்றும் இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மற்றொரு முக்கியமான விடயம் இன்றைய தினம் இடம்பெற்றது. முப்படைகளிலிருந்து உத்தியோகபூர்வமற்ற முறையிலே வெளியேறிய அனைத்து முன்னாள் இராணுவத்தினரையும் உடனடியாக கைது செய்யுமாறு பாதுகாப்பு செயலாளர் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு அறிவித்திருக்கின்றார். கடந்த காலங்களிலே இடம்பெற்ற பல்வேறு செயற்பாடுகளுக்கு இந்த முப்படைகளிலிருந்து தன்னிச்சையாக எந்தவித அனுமதியும் இல்லாமல் வெளியேறிய பல நபர்கள் உதவி ஒத்தாசையினை வழங்கியிருக்கின்றார்கள். அண்மையில் இடம்பெற்ற இந்த கணேமுல்ல சஞ்சீவின் கொலை தாக்குதலில் கூட முன்னாள் முப்படைகளில் பணிபுரிந்தவர்கள் தான் உதவி செய்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இரண்டு போலீசார்கள் அண்மையிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான கொலைகளுக்கு உதவிகளை புரிந்திருக்கின்றார்கள் என்று. எனவே அவர்களை உடனடியாக கைது செய்யுமாறு இப்பொழுது பாதுகாப்பு செயலாளர் அறிவித்திருக்கின்றார். எனவே இவைதான் இன்றைய தினம் இடம்பெற்ற முக்கியமான தகவல்கள்.